இந்த கோல்டு லோன் தான் பெஸ்ட்டு.
ஆமாம் சார்.
பின்னாடி வந்து பேங்க் வந்து only interest payment for renewing loans twelve months, சரியா?
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, now require borrower to pay full loan amount principal interest after twelve month to renew their jewel loan.
ம். ம்.
If not pay, the jewel will be auctioned off to recovery. So முன்னாடி என்னென்னா நீ வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம், சரியா?
ம்.
இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆர்பிஐ சொல்லிடுச்சுன்னா, எங்களுக்கு உங்கள் மேலே டவுட் இருக்குது, உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்னு கட்டுறதுக்கு.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் லோனை மூடிடுங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக மூடிட்டு புதுசாக போட்டுக்குங்க.
ம். ம். ஃபுல்லாக மட்டும் அவன் ஏன் புதுசாக போட போகிறான்? எனக்கு தெரியல அது.
ஸோ அவன் மட்டும் என்ன சொல்கிறான்னா, லோன் எடுக்காதேங்கிறான்.
இல்லை சார், நான் அது வந்து இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு எடுத்துன்னு வந்தேன்னா, இது வந்து ஆக்சுவல் நியூஸு. ஒருத்தர் வந்து மதுரையில் சேதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ம்
இந்த மாதிரி பதினஞ்சு லேக்ஸ்க்கு வந்து கோல்டு லோன் வச்சிருந்தாரு. இந்த பதினஞ்சு லட்சத்துக்கு கோல்டு லோனுக்கு ஒம்பது பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டணும்.
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ பதினஞ்சு லட்சத்துக்கு கோல்டு லோன் வச்சிருந்தாலும் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வருதுல்ல, அது வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு கிட்ட வருது. அந்த அமௌண்ட்டை அவங்க கட்டிட்டாலே திருப்பி அந்த கோல்டு வந்து திருப்பி அடமானம் வச்ச மாதிரி கணக்கு. ஸோ அது வந்து திருப்பி ஆக்ஷன் ஆகும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபுல் அமௌண்ட்டு கட்டணும், இன்ட்ரெஸ்ட்டும் கட்டணும், பிரின்சிபலும் கட்டணும், கட்டி நீ எடுத்து திருப்பி வைக்கணுமா.